கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியுடன் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா நீடிய பொறுமை, சாந்தம், இதை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. நிறைய கிறிஸ்தவர்கள்ட்ட வந்து பொறுமை இருக்கு, தாழ்மை இருக்கு, சகிப்புத்தன்மை இருக்கு. ஆனால் சகித்து சகித்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குமுறுகிறாங்க. நிறைய விஷயங்களை சகிச்சு போகிறாங்க, தாங்கி போகிறாங்க, விட்டு கொடுத்து போகிறாங்க, எதிர்த்து நிற்காம போகிறாங்க, நிறைய விஷயங்களை பொறுமை காக்குறாங்க. ஆனால் பொறுமையை காத்து விட்டு சகித்து விட்டு மனசுக்குள்ள எரிது பாருங்கள் அந்த தீ. இப்படியெல்லாம் சகிக்க வேண்டி இருக்கிறதே, இப்படியெல்லாம் பொறுக்க வேண்டியிருக்குதே, இப்படியெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கிறது, எவ்வளவு அநீதி, எவ்வளவு அக்கிரமம் அப்படின்னு சொல்லிட்டு சகித்தாலும் கூட அந்த சகிப்பு என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய வேதனை கொடுக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாருங்கிறதுக்காக சகிக்கிறான். கேட்டால் சொல்லுவாங்க, கர்த்தருக்காக, கர்த்தருக்காக இல்லைன்னா நடக்கிறதே வேற. நான் ஏன் இதெல்லாம் பொறுத்துக்கு போகிறேன், சகிச்சு போகிறேன், தாங்கி போகிறேன்னு சொன்னால் வேற ஒன்றும் கிடையாது, ஆண்டவருக்காக. ஆனால் ஆண்டவருக்காக பொறுத்து சகிச்சு போகிறவல்ல மனம் பற்றி எரிகிறது. சில நேரங்களில் வந்து இதுக்கு மேலே ஏதாவது பண்ணீங்க செஞ்சீங்க நடக்கிறதே வேற, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படின்னு வர சொல்லிக்கிறோம் இடையில. ஏன்னா பொறுக்கிறதும் சகிக்கிறதும் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பேர்னிங்காக இருக்குது, ஒரு எரிச்சலை கொடுக்குது, ரொம்ப மன கொந்தளிப்பை கொடுக்குது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுது. ஆனால் அருமையானவளே, சாந்தம், சாந்த குணமுள்ளவன் பாக்கியவான் பூமியை சுதந்திரிப்பான் பைபிள் சொல்லுது. சாந்தமாக இருந்தாலும் சரி, சகிக்கிறதா இருந்தாலும் சரி, பொறுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, இவைகளை நீங்கள் சந்தோஷத்தோடு தான் செய்யணும். இந்த நல்ல சுபாவங்களை வெளிப்படுத்துகிற பொழுது உங்களுக்கு இன்னர் ஹார்ட்ல ஒரு ஜாய் இருக்கணும். உண்மையில நம்ம ஆவிக்கேற்ற விதமாக சகிக்கும் பொழுது ஒரு பக்கம் ஒரு அநீதியை சகிச்சிருக்கிறோம், ஒரு அக்கிரமத்தை சகிச்சிருக்கிறோம், ஒரு பெரிய கொடுமையை சகிச்சிருக்கிறோம். ஆனால் அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஏனென்றால் கர்த்தர் இதில் பிரியப்படுகிறார், கர்த்தர் இதை பார்த்து பாராட்டுகிறார், கர்த்தர் இதை பார்த்து சொல்லுகிறார், இது உனக்கு நல்லது, நீ சகித்ததுனால பொறுத்ததுனால நீ சுதந்திரிப்பாய். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் பூமியை சுதந்திரிப்பார்கள். இதனால உன்னுடைய சமாதானம் நிலைநிறுத்தப்படும், இதனால உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு ஒரு கேரண்டி உண்டு, இதனால உன்னோடு எனக்கு ஒரு நல்ல ஐக்கியம் இருக்கும். ஆண்டவர் அந்த விதமா சொல்ல, இதை பார்க்கும் பொழுது we are so happy. அப்போ ஒரு புறம் வந்து அநீதி அக்கிரமம் இவைகளை சகிக்கிறது வந்து எரிச்சல் ஊட்டுகிறவைகளாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஆண்டவருடைய பார்வையில் இது சரியாக இருக்கிறதுனால, ஆண்டவருடைய பார்வை இது நன்மையை கொண்டு வருகிறதா இருக்கிற அப்படின்னால நான் சகிக்கிறேன். அப்போ அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது. எனவே நீங்கள் அடுத்த முறை சகிக்கிற பொழுது சந்தோஷத்தோடு சகிக்கணும். அடுத்த முறை பொறுத்து கொள்ளுகிற பொழுது சந்தோஷத்தோடு பொறுத்து கொள்ளணும். பொறுத்து கொள்ளுகிற நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஆனா ஒரு வீரம் பாருங்க, போரிடுகிற நேரத்துல காயப்பட நேரிடுகிறது. அந்த நேரத்துல அவன் வந்து அந்த ஸ்ட்ரகிள், அந்த போராட்டத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுறான் உடல் ரீதியாக, மன ரீதியாக. ஆனால் அதை முடிந்த பிறகு நான் ஒரு பெரிய வெற்றிக்காக இதை பண்ணியிருக்கேன், ஒரு நாட்டுக்காக பண்ணியிருக்கிறேன், ஒரு பெரிய இலக்கிற்காக பண்ணியிருக்கேன், ஒரு பெரிய குறிக்கோளுக்காக பண்ணியிருக்கேன். அதை நினைக்கும் பொழுது காயங்கள் இருந்தால் அவனுக்கு சந்தோஷம் வருது. கர்த்தருடைய ஐக்கியத்தோடு இருந்து பொறுக்க வேண்டும், கர்த்தருடைய உறவிலே இருந்து கொண்டு பொறுக்க வேண்டும், கர்த்தருடைய நோக்கத்தை முன்வைத்து வாழ்ந்து கொண்டு பொறுக்க வேண்டும். ஏதோ ஒரு மத கட்டளையாக நீங்கள் பொறுப்பீர்கள், சகிப்பீர்கள், விட்டு கொடுப்பீர்கள் சொன்னால் அது உங்களுக்குள்ள அடுத்த பிரச்சனையை உருவாக்கிடும். டிப்ரெஷன் வந்துடும். அதனால உங்களுக்கு சுவர் கம்ப்ளைண்ட் வந்துடும். கர்த்தருக்காக சந்தோஷத்தோடு பொறுத்துக் கொள்கிற அளவிற்கு தேவ உறவோடு தேவ தரிசனத்தோடு நாம் செய்ய வேண்டும். நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.